மேஷம், உங்களுக்கு திருப்தியான மனநிலை உண்டாகும். நீங்கள் கொடுக்கும் விஷயங்கள் பல மடங்காக உங்களிடம் திரும்ப வரும். நீங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க முடிவு செய்துள்ளதால் மற்றவர்களின் மதிப்பை பெறுவீர்கள். ரிஷபம், உங்களை யாரும் வெற்றி கொள்ள முடியாத அளவில் நீங்கள் திறன் பெற்றவராக இருப்பீர்கள். ஆனால் உங்கள் ஆற்றலை வீணடிக்காமல் கவனமாக செயல்படவும். வேலை செய்யும் இடத்தில் சில பணித்திட்டம் தொடர்பாக மன அழுத்தம் உண்டாகலாம். மாலை நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அமைதியான முறையில் நேரத்தை கழிப்பீர்கள். மிதுனம், குடும்பத்தினருக்கு நீங்கள் எப்போதும் முன்னுரிமை கொடுப்பீர்கள். இன்றும் அதுபோலவே உங்கள் குடும்பத்தினருக்கு வசதிகள் செய்து கொடுப்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். பணியிடத்தில் முன்முயற்சிகளை மேற்கொள்ளும் உங்கள் திறமையின் காரணமாக ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவருடன் இரவு விருந்திற்கு செல்லும் வாய்ப்பு உண்டு. கடகம், நீங்கள் உங்கள் நிறுவனத்தில் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குவீர்கள். வேலையில் நீங்கள் செயல்திறனுடன் பணியாற்றுவீர்கள். உங்களது வர்த்தகம், பொறுப்புகள் மற்றும் தனிப்பட்ட சந்தோஷத்திற்காக நேரத்தை திட்டமிட்டு செலவழிப்பீர்கள். சிம்மம், நீங்கள் பலவிதமான விஷயங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஆனால் விரும்பிய பலன் கிடைக்காமல் போகலாம். பணி தொடர்பான முயற்சிகளுக்கு நாளின் பிற்பகுதி சாதகமாக இருக்கக்கூடும். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். கன்னி, உங்களது மேலதிகாரிகள் மற்றும் பணியில் மூத்தவர்கள் உங்கள் முயற்சியை கவனிக்கும் வகையில் கடினமாக உழைப்பது நல்லது. ஆனால் அதற்கு ஏற்ற அங்கீகாரம் உடனடியாக கிடைக்காமல் போகலாம். இருப்பினும் இன்றைய நாளின் முடிவில் நீங்கள் சிறந்த வகையில் பணியாற்றி உள்ளீர்கள் என்பது குறித்து திருப்தியாக உணர்வீர்கள். துலாம், புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்கவும். வர்த்தகத்தில் நீங்கள் இன்று மேற்கொள்ளும் பரிவர்த்தனைகள் மற்றும் ஒப்பந்தங்கள் காரணமாக சில பாதிப்புகள் உண்டாகலாம். நீங்கள் பணியில் அதிக நேரம் செலவிடுவதன் காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நீங்கள் அலட்சியப்படுத்துவது போல் உணர்ந்து உங்கள் மீது கோபம் கொள்ளலாம். விருச்சிகம், உங்களுக்கு இருக்கும் தொலைநோக்கு காரணமாக நிதி பாதுகாப்பு குறித்த அவசியத்தை உணர்வீர்கள். அதனால் நீண்ட காலத்திற்கான முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். சமூக ரீதியான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தனுசு, உங்கள் மதிப்பை தக்க வைத்துக் கொள்ள சவால்களை எதிர்கொண்டு வெற்றி கொள்வது அவசியமானது. அந்த சவாலை நீங்கள் வாழ்க்கையில் உற்சாகத்துடன் எதிர்கொள்வீர்கள். மாலையில் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை கழிப்பீர்கள். மகரம், நீங்கள் மதிக்கும் ஒருவரை சந்தித்து அவரின் செயல்திறனை பார்த்து ஊக்கம் பெறுவீர்கள். இன்றைய நாளின் பிற்பகுதியில் எவரேனும் ஒருவருடன் சர்ச்சையில் ஈடுபடும் வாய்ப்புள்ளது. கும்பம், நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளையும் மற்றவர்களது பிரச்சனைகளையும் மிகவும் சாதுரியமான வகையில் சுமூகமாக தீர்த்து வைப்பீர்கள். உங்களுக்கு வரும் வெற்றி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும். உங்கள் காதல் துணையுடன் மாலை நேரத்தை செலவிடுவீர்கள். மீனம், உங்கள் பணியில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். உங்களது கடும் உழைப்புக்கான பலன் கிடைக்காவிட்டாலும் அதற்கான அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் சக ஊழியர்கள் மத்தியில் புகழ் பெற்று விளங்குவீர்கள்.